ஆன்மீக வாழ்க்கையில வர மிகப்பெரிய தடைகள் எது, இந்த தடையை உடைச்சிட்டு நம்ம எப்படி ஆன்மீகத்தில் அடுத்த கட்டம் போறது, எந்த ஒரு யோகா பயிற்சி நீங்க பின்பற்றி இருந்தாலும் அதை எப்படி சரியா பண்ணி நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றம் கொண்டு போறது, கூடவே ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு pranayama பயிற்சி சொல்ல போறேங்க. அஸ்வினி முத்திரை செஞ்சு ஒரு நார்மல் ஒரு pranayama சொல்ல போறேன். முதல்ல இந்த ஆன்மீக தடைகள்லாம் நம்ம எப்படி உடைச்சிட்டு போகலாம், என்ன மாதிரி நமக்கு தடைகள் வருது, ஆன்மீக தடைகள் என்ன மாதிரி தடைகள் வருது, நம்ம தேவையில்லாத எண்ணங்கள் ஏன் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துட்டு பிறகு நான் pranayama பயிற்சியை சொல்றேன். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க, பல விஷயங்கள் புரியுங்க. பொதுவா நம்ம ஆன்மீகத்துக்குள்ள வரும்போது எல்லாரும் பக்தி மார்க்கத்துல தான் இருப்போம். கோவிலுக்கு தினந்தோறும் செல்வோம், இறைவனை வழிபடுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம உருவ வழிபாடு தான் நம்ம போயிட்டு பண்ணிட்டு இருப்போம். உருவ வழிபாடு நம்ம ஒரு காலம் தொடர்ந்து பண்ணிட்டே வரோம். நம்ம மனம் அமைதி உண்டாகும், பல புது சிந்தனைகள் வரும். தியானத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நம்மள இறை சக்தின்றது கூப்பிட்டு போயிடும். ஸோ தியானம் பண்ண பண்ண நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள், வீட்டுல இல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாரா வேணாலும் நம்மள ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. நீ என்ன கோவிலுக்கு போயிட்டு இருக்க, நீ என்ன பட்டை போட்டு சுத்திட்டு இருக்க, அங்கங்க தியானம் பண்ணிட்டு இருக்க, இப்படின்னு பல பேர் பல கேள்விகள் கேட்க ஆரம்பிப்பாங்க. நம்ம இங்கதான் பல பேர் தோத்து போயிடுறாங்க. ஒருத்தர் நம்மள இந்த கொஸ்டின் பண்ணும்போது பல பேர் ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு பல பேர் இதுலதான் வெளியே வந்துருவாங்க. ஸோ இங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்து ஈஸியா போயிடலாங்க. இங்க நீங்க பல பேருடைய விமர்சனங்களை உள்வாங்கிக்க கூடாது. அந்த கட்டத்துல நீங்க என்ன நினைக்கணும்னா, நான் இங்க எதுக்கு பிறந்தனோ அந்த வேலையை நான் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க பண்றதெல்லாம் இங்க பிறந்துட்டு பண்ணக்கூடாத வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள யோசிச்சுட்டு, நான் பண்றது சரி, நான் போற பாதை சரி, அதாவது இறைவனை தேடி போற பாதை எப்படிங்க தப்பாகும், நான் போற பாதை சரி, நான் கடைபிடிக்கிற விஷயங்கள் சரி அப்படின்னு உங்க மனதுக்குள்ள முழுமையா நம்புங்க. அதை ஆத்மார்த்தமா நம்புங்க. இப்படி நம்ப நம்ப நம்மளை சுத்தி பேசுறாங்கல்ல, கொஞ்ச நாள் பேசுவாங்க, முடிஞ்சா புரிய வைக்க பாருங்க. வாழ்க்கையோட புரியுதல அந்த ஒரு ஞானத்தை கொடுக்க பாருங்க. நீங்க கொடுக்கிற ஞானத்தை அவங்க ஏத்துக்கலையா, அமைதியா விலகிடுங்க. நீங்க பாட்டுக்கு உங்களுடைய வேலைய பண்ணிட்டு இருக்கணும். இங்கதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். பல பேருடைய விமர்சனங்களை நம்ம தாங்கிட்டு ஐயோ இவன் அப்படி சொல்றான் அப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக கூடாது. நம்மளே நம்ம தாழ்த்திக்க கூடாது. இது ஃபர்ஸ்ட். தியானம் பண்ணும் பொழுது ஒரு கட்டத்துல நீங்க தியான பயிற்சி பண்ணிட்டே இருப்பீங்க, ஒரு மாதமோ 2 மாதமோ பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா ஒரு அனுபவமும் கிடைச்சிருக்காது, ஒரு மாற்றமும் நிகழ்ந்திருக்காது. உடனே நீங்க என்ன நினைப்பீங்க, இவ்வளவு நாள் தியானம் பண்றோம், என்ன ஒரு அனுபவமும் கிடைக்கல, ஒரு மாற்றமும் நிகழலையே, அடைச்சப்போ நம்ம எதுக்கு இந்த ஆன்மீகத்துக்கெல்லாம் வரணும், எல்லாரும் மாதிரியும் ஜாலியா நம்ம ஊரை சுத்திக்கிட்டு என்டர்டைன்மெண்டா வாழ்ந்துக்கிட்டு இந்த உலக விஷயத்துல இருக்கிற பல ஆசைகள், மது மாது சூது இந்த மாதிரி பல விஷயத்துக்கு அடிமையாகி நம்மளும் ஜாலியா இருக்கலாமே, எதுக்கு இந்த வாழ்க்கை, இறைவன் அடைஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும், எல்லாருக்கும் வருங்க. ஆனா இந்த மாதிரி எண்ணங்கள் இதெல்லாம் வந்து நீங்க டெஸ்டிங்ல இருக்கீங்க. இப்போ வந்து எக்ஸாம் எழுதுற மாதிரி காலகட்டம். முதல்ல நம்ம ஆன்மீகத்துல வர வச்சதே இறைவன். இறைவன் வர வச்சிருக்காரு, இறைவன் உங்களை ஆட்கொண்டு இருக்காரு. நீங்க நினைச்சாலும் ஆன்மீகத்துக்குள்ள வர முடியாது, ஒரு தியானம் பண்ண முடியாது. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ சிவனை வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால சிவனை வழிபட முடியாது, முருகனை வழிபட முடியாது. அது உங்களுக்குள்ள தானா தோணும், உங்களுக்குள்ள அந்த மனப்பக்குவம்ன்றது கிடைக்கும். அந்த மனப்பக்குவம், அந்த ஒரு ஆன்ம பக்குவம், அந்த ஒரு குறிப்பிட்ட கர்மா கழியும் போதுதான் இறைவன் உங்களை ஆட்கொண்டு உங்களுக்கான புது வாழ்க்கைய உங்களுக்கு ஆரம்பித்து கொடுக்கிறாரு. இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கை உண்மை இல்லடா தம்பி, இதுக்கப்புறம் வாழ போற வாழ்க்கை நீங்க பிறந்தது எதுக்குன்ற மறந்துட்டு பல விஷயங்கள் நீ பண்ணிட்டு சுத்திட்டு திரியாதடா, நீ இங்க பிறந்தது என்ன வந்து அடையதான், வா என் கூட அப்படின்னு உங்களுக்கு வழி காட்டி இருக்காரு. இந்த பல கோடி மக்கள்ல உங்களை வந்து இறைவன் தேர்ந்தெடுத்திருக்காரு. எவ்வளவு பாவ செயல்கள் இதற்கு முன்னாடி நம்ம பண்ணியிருப்போம். இந்த அனைத்தும் நம்ம எவ்வளவு பாவம் எவ்வளவு தவறுகள் பண்ணியிருந்தாலும் இறைவன் எவ்வளவு ஒரு கருணையே வடிவானவரா இருந்தா நமக்கு இந்த பிறவில இறைவனை உணரத்துக்கான வழியை காமிச்சிருக்காருங்க. இதை நினைச்சு இதற்கே நீங்க கிடைச்சதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும். இது கிடைச்சது பாத்தீங்களா, இதற்கு தினந்தோறும் இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நான் பிறந்ததுக்கான வேலையே உன்னை வந்து அடையதான் இறைவா, அதற்கான வழியை நீ காமிச்சிட்ட. நான் பௌதிகத்துல இருந்து என்னை விடுபட்டு கூட்டு வந்துட்டேன். அதாவது நான் சொல்றது பௌதிகத்திலிருந்து விடுபட்டுன்னா, இப்ப பல பேர் குடும்ப வாழ்க்கையில இருப்பீங்க, குழந்தைய விட்டுட்டு மனைவி விட்டுட்டு வரணும்னு நான் சொல்ல, உங்களுடைய தர்மத்தை நீங்க காப்பாத்துங்க. உங்களுடைய வேலைக்கு போறீங்களா வேலைக்கு போங்க, மனைவிய பாத்துக்கிறீங்களா மனைவிய பாத்துக்குங்க. அந்த தர்மத்தை நீங்க கடைபிடிக்கணும். எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சுவாமி வர சொல்லல. உங்க தர்மம் என்னமோ உங்களை நம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்காக நீங்க உங்களுடைய கடமை செஞ்சாகணும். அதே மாதிரி நீங்க ஒரு வேலை, இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆகல, தனியா இருக்கீங்க, நீங்க வேலை பார்த்துக்கிட்டே ஆன்மீகத்தையும் பார்க்கணும். மொத்தமா விட்டுட்டு நான் வேலையே செய்ய மாட்டேன், காவி வேஷ்டி அணிஞ்சுக்கிட்டு காட்டுக்கு போவேன், பல மலைகளுக்கு போவேன், கோவிலுக்கு போவேன் அப்படின்னு இறைவன் சொல்ல, நீ வந்து செய்யக்கூடிய வேலைய செஞ்சுட்டு இரு. நீ செய்யக்கூடிய வேலையில என் நினைப்போடு செய், என்ன மறந்துடாத, நான் இங்க வந்தது உன்னை அடையதான் அப்படின்றத நம்ம எப்பொழுதும் ஞாபகம் வச்சுக்கணுங்க. முதல்ல என்ன சொன்ன, பல பேருடைய விமர்சனங்களுக்கு நம்ம ஆளாக கூடாது. தியானங்கள் பண்ணும் பொழுது என்ன ஒரு அனுபவங்கள் கிடைக்கல, அப்படின்னு சொல்லிட்டு விடக்கூடாது. இப்போ ஒரு மாசம் 2 மாசம்லாம் தியானம் பண்ணும் பொழுது நமக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடைக்காது. நம்மள கர்மா அவ்வளோ கர்மா நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். தியானம் அவ்வளவு சுலபமா சித்திச்சிக்கோன்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. ஒரு வருடம் 2 வருடம் தியானம் பண்ணி கூட பல பேருக்கு ஒரு அனுபவம் கிடைக்காது. ஆனா ஒரு கட்டத்துல இப்படின்றதுக்குள்ள உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். அது எப்பன்னு தெரியாது. உங்க கர்மான்றது அதிபயங்கரமா குறைஞ்சி குறைஞ்சி மனமற்ற நிலைக்கு போகும்போது உண்மையான ஞானத்தை உணர்ந்துடுவீங்க. உண்மையான ஆன்மீக வெளிச்சத்தை உங்களுக்குள்ள உணர்ந்துடுவீங்க. இறைவன்னா யாருன்றத உணர்ந்துடுவீங்க. அது பிரம்மானந்தம், பரம சுகதங்க. இப்ப நம்ம இந்த உலக வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா சிற்றின்பங்கள். இந்த சிற்றின்பங்கள் கடந்து உண்மையான பேரின்பம், அந்த உண்மையான பேரின்பம் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடிய பேரின்பம் இறைவன் மட்டும்தான் அப்படின்றத நீங்க உணர்வீங்க. அது அலாதி, ஐயோ அந்த வார்த்தையால சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு பேரானந்தத்தை உணர்ந்தா மட்டும்தான் அதை உங்களால உணர முடியும். ஒவ்வொருத்தரும் அதை உணரணுங்க. இதற்குதான் நம்ம பிறந்திருக்கோம். தியானம் ரெகுலரா பண்ணுங்க. பல தாட் வரும், நெகட்டிவ் தாட்ஸ் எவ்வளவு வரும், அதெல்லாம் இறைவன் கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இறைவா, என்ன இந்த ஆன்மீகத்துல கூப்பிட்டு வந்திருக்க, கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி எண்ணத்தை எனக்கு கொடுக்கலாமா? என்னால என் எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியல, இந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கறேன்னா நீ தான் எனக்கு கொடுக்கற, தயவு செஞ்சு இன்னொரு முறை இந்த மாதிரி எண்ணத்தை எனக்கு கொடுக்காதீங்க குருவே. நீங்க எந்த ஒரு தெய்வத்தை இஷ்ட தெய்வமா நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு யாரு குருவோ அவங்கள மனதார நினைச்சு சொல்லுங்க. உங்களுக்கு வர இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வருது, இந்த மாதிரி கொடுக்காதீங்க, என்னை சுத்தி எப்பவும் நல்ல விஷயம் மட்டும்தான் நான் யோசிக்கணும், நல்ல விஷயம் மட்டும்தான் என்னை சுத்தி நடக்கணும், இந்த மாதிரி எப்பொழுதும் நான் மகிழ்ச்சியோட இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஆனந்தமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஜீவராசிகளுக்கும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, என்னால முடிஞ்சதை ஒரு 10 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்திக்கோங்க. உண்மையான பக்தி, அன்பு, இது ரெண்டும் தாங்க உங்களை ஆன்மீகத்துல அடுத்தடுத்த கட்டம் கொண்டு போகும். இந்த மாதிரி பல விமர்சனங்கள், பல விதமான நெகட்டிவ் திங்கிங்ஸ் இதெல்லாம் வரும்போது அதை நீங்க இதுல தோத்துடக்கூடாது. இதை கடந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு இறைவன் கிட்ட நீங்க சரணடையும் போது அவரே உங்களுடைய வாழ்க்கைய மேம்படுத்தி கொண்டு போவாருங்க. இப்ப இந்த pranayama பயிற்சி பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன பண்ணா, நார்மலா நம்ம தீர்க்கம் பண்ணணுங்க. மூச்சை பொறுமையா இழுத்து பொறுமையா விடணும், பொறுமையா இழுத்து பொறுமையா விடணும். இது நம்மளுடைய அந்த சுவாச பாதையை சீராக்கிறதுக்கு இது தீர்க்க pranayama பண்ணிட்டு முதல்ல பொறுமையா ஒரு பத்மாசனத்திலேயோ இல்ல ஒரு சுகாசனத்திலேயோ ஒரு மேட் போட்டு அந்த மேட் மேல தர்பை புல் மேட்டை உக்காந்து வடக்கு திசையை பார்த்து உக்காரது மிகவும் சிறந்தது. பொறுமையா மூச்சை உள்ள இழுத்து உங்களுடைய மூலாதார பந்தம், அதை சுருக்கணுங்க. அஸ்வினி முத்திரை அதுக்கு பேரு. உங்களுடைய இப்போ அந்த மலம் கழிக்கக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அதை நம்மளால எப்படி சுருக்க முடியும்? அதை பொறுமையா மூச்சை இழுக்கும் போதே அதை அப்படி சுருக்கிறோம். இதுக்கு பேர் அஸ்வினி முத்திரை. இதை பண்றதால நமக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள், நம்ம உடம்புல இருக்கிற பலவிதமான பிரச்சனைகள் குணமாகுது. பைல்ஸ் எல்லாம் வராம தடுக்குதுங்க இந்த அஸ்வினி முத்திரை பண்றதால. இது மட்டும் இல்ல, பலவிதமான நன்மைகள் இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருக்கும் போது நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, இல்லைன்னா நான் தனியா அதற்கான வீடியோ போடுறேன். அதை சுருக்கி பொறுமையா மூச்சை உள்ள இழுத்து அப்படி ஒரு 5 or 10 second hold பண்ணிட்டு வாய் வழியா காற்றை வெளியே விடணும். ஃபர்ஸ்ட் மூச்சை பொறுமையா உள்ள இழுக்கணும், அதை அப்படியே சுருக்கணும். சுருக்கி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 செகண்டோ 10 செகண்டோ நிறுத்தி வைக்கிறீங்க. அப்படியே வாய் வழியா அப்படி காத்த ஸ்பீடா விடுறீங்க. இதுதாங்க பயிற்சி. ஸ்டார்டிங்ல ஒரு 10 தான் பண்ணணும். ஸ்டார்டிங்ல 10 முறை மட்டும்தான் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா எதுவா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா பண்ணும் பொழுது அதை தினந்தோறும் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாவும் பண்ணணும், தினந்தோறும் பண்ணணும், ஒரு நாள் விடாம பண்ணணும். இது உங்களுடைய குண்டலினி எனர்ஜியை மேல் எழுப்பி சீக்கிரம் கொண்டு வந்து நம்மளுடைய ஆன்மீக நிலை, தியானத்துல அடுத்த கட்டம் என்னால போக முடியல அந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க இல்லையா, இந்த pranayama பயிற்சி நீங்க பண்ணும் பொழுது ஆன்மீகத்துல அடுத்த கட்டம் சீக்கிரம் உங்களை முன்னோக்கி கொண்டு போகும். இடைவிடாத பண்ணுங்க, முடிஞ்சா பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுங்க, ரிசல்ட் அபரிவிதமா இருக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்மீக வாழ்க்கையில நம்ம எப்படி ஜெயிக்கணும், கூடவே இந்த pranayama பயிற்சியை சொல்லியிருக்கேன். ஆன்மீக வாழ்க்கையில நம்ம எந்தெந்த தடைகள்லாம் வரும், அதை எப்படி உடைச்சி மேல வரணும், இது அனைத்து விஷயங்களும் சொல்லியிருப்பேன். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த pranayama பயிற்சியும் சேர்த்து பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திப்போம். Thank you guys.